விருத்த சேதனம் பண்ணணுமா? இன்னைக்கு பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். ஆனா மாம்சத்துக்குரிய விருத்த சேதனம் அல்ல. ரோமர் 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
ரோமர் 2ஆம் அதிகாரம் 29வது வசனம். எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது.
இப்ப நாம எங்க விருத்த சேதனம் செய்யணும்னு சொல்றாருன்னா, இருதயத்தின் விருத்த சேதனம். இதுனா இது இருதயத்தின் விருத்த சேதனம். இருதயத்தில் தோன்றுகிற எல்லா பாவமான அசுத்தமான எண்ணங்களும் கிரியைகளும் சிந்தனைகளையும் வெட்டி போட்டு தேவனுக்கிட்ட வரணும். அதுதான் இருதயத்தின் விருத்த சேதனம். ஆனா இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கலாம் பாருங்களேன், நம்மளோட இருதயம் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கா இல்லையா? எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்ப வாசிக்கிற வசனத்தை கொஞ்சம் கண்ணை மூடிக்கின்னு நிதானித்து கவனிச்சு பார்க்கலாம். இப்ப வரப்போற இந்த வார்த்தைகள்ல ஏதாவது கிரியைகள் நம்மளோட மாம்சத்தில் நாம் செஞ்சு இருக்கிறோமா? யோசிக்கலாம். வாசிக்கலாம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல்.
கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க போதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள் முதலியானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்ப இந்த மாதிரி சில மாம்சத்தின் கிரியைகள் இன்னும் நம்மளுக்குள்ள ஒட்டின்னு தான் இருந்திருக்கும், இன்னும் கூட இருக்கும். அப்ப இதெல்லாத்தையும் என்ன பண்ணுன்னு சொல்றாருன்னா, இதெல்லாத்தையும் வெட்டி எரிஞ்சிடு. இதெல்லாம் எங்க இருக்கா? இது எல்லாமே இருதயத்துக்குள்ள இருக்கு.